நான் முத முத குருஜிக்கு வந்து இந்த யூடியூப்ல பார்த்துட்டு தான் இதை வந்து நான் பார்த்தேன். எனக்கும் மாந்திரீகத்துக்கும் துளியும் சம்பந்தம் இல்லை. மாந்திரீகத்தை பற்றி ஒரு துளியுமே எனக்கு தெரியாது. சரி, ஏதோ சொல்கிறாங்களே எல்லாத்தையும் கற்றுக்கணும்னு நினைக்கிற மாதிரி இதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இருக்கு இல்லைன்னு எதையுமே நம்ம அதை பற்றி தெரியாமல் பேசக்கூடாது இல்லையா? அதனால் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் வந்தேன். வந்த முத நாளே குருஜி வந்து எதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னாரு. இந்த மாதிரி ஒரு ஆய்வு தான் தெரிஞ்சுக்கணும்னு தான் நான் வந்தேன் அப்படின்னேன். யார் யாருக்குள்ள என்னென்ன இருக்குன்னு எதுவுமே தெரியலப்பா. முதல் எடுத்த உடனே அவர் என்னை கடுகடு தான் பேசுகிறார். அன்னைக்கு கிளாஸ் ஃபுல்லாகவே அவரை நான் கேள்வி கணைகளால் தொலைச்சி எடுத்துட்டேன். நிறைய கேள்வி நான் கேட்டேன். அவர் சொன்னார், கிளாஸில் எப்படியும் ஒன்று ரெண்டு இப்படி வந்து மாட்டிட்டு இருப்பான் ஒவ்வொரு கிளாஸ்லையும் அப்படின்னாரு. ஆக்சுவலாக நான் வந்து கேட்டதுக்கான காரணம் எனக்கு உண்மையிலே எதுவுமே தெரியாது. தெரியல தெரியல அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். அப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் திட்டா திட்டிட்டு போட்டோம், அது அவர் வேலை. நம்ம வேலை தெரிஞ்சுக்கணும்னு வந்தோம். அதனால அவரை விடவே இல்லை. கிளாஸ்ல ரெண்டு நாள் கிளாஸ் நான் சொன்னேன், ஐயா நான் கேள்வியாக கேட்டுதாயா கொள்ளுவேன், உண்மையிலே நான் கற்றுக்கணுன்ற எண்ணத்தோடு நான் வந்திருக்கேன். அதனால நான் என்ன ஏதாவது இருந்தால் பொறுத்துக்குங்க, தயவு செஞ்சு பொறுத்துங்க ஐயா, நான் தெரிஞ்சுக்கணும் தான் வந்தேன். கடைசியாக தீட்சை கொடுக்கும்போது கூட என்னை திட்டி திட்டி தான் கொடுத்தாரு. அந்த அளவுக்கு கேள்வியாக கேட்டுக்கொண்டேன். அடுத்த நாள் வந்து தாந்திரிக கிளாஸும் நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு அவர் சொன்ன ஒரு வார்த்தை மட்டும் நான் நல்லா உள்வாங்கிக்கிட்டேன். மருதாணி வைக்கும் போது வச்சுக்கிறவன் கையை விட வைக்கிறவன் கை தான் முதல் சேவக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னார். மருதாணி நம்ம வைக்கிறோன்னா வச்சுக்கிறவன் கை வந்து செவக்கிறதுக்கு முன்னே வச்சவன் கை தான் செவக்கும் அப்படின்னாரு. அதனால அவர் திரும்ப திரும்ப சொன்னது நல்லது மட்டும் முதல் செய்யுங்க, இல்லைன்னா நீங்க நல்லா நிறைய வச்சு செய்யும் உங்களுக்கு அப்படிங்கிறத தான் அவர் சொன்னதா நான் எடுத்துக்கிட்டேன். எது செஞ்சாலும் நல்லது மட்டும் செய்யுங்க, ஏன்னா அதனுடைய எஃபெக்ட் நெகட்டிவ், நீங்க நிறைய நெகட்டிவாக விஷயம் விஷயத்தை செஞ்சீங்கன்னா அதனுடைய பாதிப்பு முதல் உங்களுக்கு தான் வரும் அப்படிங்கிறது சொன்னார். பயிற்சி முடிச்சுட்டு நான் போனேன். முத நாளே எனக்கு ஒரு திருமண பரிகாரம் இது வந்துச்சு. முடிச்சுட்டு ஒன்றுமே தெரியாத எனக்கு நான் போனேன். போனோன்னு ஒருத்தர் கேட்டால் பத்தாயிரம் ரூபாய் ஃபீஸ், ஏன்னா குரு ஃபீஸ் நிறைய வாங்கணும்னு சொன்னார். பழகுங்க. முத நாள் போனோடனே ஒருத்தர் கேட்டார், நீங்கள் இப்போ பரிகாரம்லாம் பண்ணுவீங்களா, மாந்திரிகம்லாம் தெரியும் நீங்கள்? நான் ரெண்டு மூணு வருஷமாக படிச்சுட்டு இருக்கீங்க, சும்மா சொல்ல வேண்டியதுதான், ரெண்டு மூணு வருஷமாக படிச்சுட்டு இருக்கீங்க, செய்வேங்க அப்படின்னு. சரி, வந்த உடனே முத நாளே குரு சொன்னாங்க. குருக்கு மட்டும் ஃபோன் பண்ணி கேட்டேன், குரு இந்த மாதிரி பரிகாரம்லாம் சொல்ல செய்ய சொல்கிறாங்க, நமக்கு எதனா பாதிப்பு, தைரியமாக செய்யுங்க, ஒன்றும் இல்லை, புக்கை படிங்க, தைரியமாக செய்யுங்க, நம்பிக்கையோட செய்யுங்க அப்படின்னு. நான் முழு நம்பிக்கையோட, அதாவது குரு அப்படிங்கிறது அவர் ஃபர்ஸ்டே சொல்லும் போது குரு எப்படியாப்பட்டவங்களா வேணா அது இருப்பாங்க, அதை முழு நம்பிக்கையோடு நீங்க செய்யுங்கன்னு தான் அவர் சொன்னார். அதுக்கு ஒரு கதையும் சொன்னார். சிஷ்யன் வந்து தினைக்கும் குருவுக்கான பொருட்களை வாங்கிட்டு வரத்துக்கு ஆத்து மேல நடந்து நடந்து போவார்.
இதை பார்த்துட்டு குரு என்னடா நீ டெய்லி நடந்து போறேன்னா, உங்களை தான் குரு நினைச்சுக்கிட்டு நான் நடந்து போறேன், அதனால தான் ஆத்து மேல என்னால் தண்ணி மேல நடக்க முடியுதுன்னு. அவ்வளவு பெரிய ஆளா நம்ம குரு நடந்தாரா விழுந்துட்டாரா? அப்ப குரு மேல முழு நம்பிக்கையோடு நான் வந்து அதுக்கப்புறம் பல விஷயங்கள் செய்ய ஆரம்பிச்சேன். நான் கத்துக்கிறதே இப்பதான், எனக்கு ஒன்றும் பெருசா மந்திரத்தை பத்தி தெரியாது. ஒருத்தர் வந்தாரு, எங்க வீட்டுல ஒரு பதினஞ்சு வருஷமா பேய் பிடிச்சிட்டு இருக்கு, அதை ஓட்டணும், நீங்க செய்வீங்களா? குரு திரும்பி ஒரு ஃபோனு, குருஜி அப்படின்னு, புக்கை படி செய், அவ்வளோதான் பதில், புக்கை படி செய் அப்படின்னாரு. சரி நான் ஓட்டுறேன்னு சொல்லிட்டேன், அம்மாவுக்கு வாங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கு நடுவில் பகவதி சித்தெல்லாம் எடுத்து எடுத்துட்டு இருந்தேன். பகவதி சித்து நாற்பத்தோரு நாள் சொன்னாங்க. நாற்பத்தோரு நாள் எனக்கு நாற்பத்தி ஓராவது நாள் வரைக்கும் ஒன்றுமே தெரியல. நான் ஃப்ராங்காக சொல்கிறேன் எதையுமே. அவர் சொன்ன மாதிரி இப்போ இப்போ அவளு பொறி கடலை பொங்கல் அது பிரசாதம் எல்லாம் வச்சுட்டு நானும் டெய்லி சாமி வரும் சாமி வரும் சாமி வரும் எதனா ஒரு வகையில் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு அந்த சிரத்தையோட உக்காந்தேன். அந்த நாற்பத்தோரு நாள் நாற்பது நாள் சிரத்தையோட, நாற்பத்தோராவது நாள் அப்படிதான் உக்காந்து இருந்தேன். நாற்பத்தி ஓராவது நாள் கடைசி நிமிஷம் வந்து ஒரு பெரிய ஒளி மாதிரி தெரிஞ்சது. நம்ம உட்காந்துருக்கோம், சரி நமக்கு தெரியுதா இருக்குது, அவ்வளவுதான். இதுதான் சித்தின்னு எனக்கு தெரியாது, இதுதான் சித்தினே நமக்கு தெரியாது. அப்புறம் என்னுடைய நண்பர் அருள் பிரகாஷ் கிட்ட, என்னையா நாற்பத்தோரு நாள் செஞ்சு ஒண்ணுமே தெரியலையா அப்படின்னு. ஆனா எதனா நடந்துருந்தா சொல்லுங்கண்ணே அப்படின்னாரு. இல்லையா கடைசி ஒரு நிமிஷம் மட்டும் ஏதோ ரொம்ப பிரகாசமா இருந்தது, நம்ம மனசுக்குள்ள தோணுச்சு அப்படின்னு வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, சித்து கிடைச்சிச்சுண்ணே. என்னையா நீ சும்மா சும்மா ஏற்றி விடாதே என்ன அப்படின்னு. இல்லைண்ணா உண்மைதான், அந்த ஒளி தானே சித்து. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி கிடைக்கும், உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி கிடைக்கும், உங்களுக்கு இப்படி கிடைச்சிருக்கணே அப்படின்னு. சரி இந்த பேய் ஓட்டம் வந்தவன் வந்து இது வேற ஓட்டம்னு சொன்னாங்கன்னா நான் அமாவாசை டேட் குறிச்சிட்டேன். அதுக்கு ரெண்டு மூணு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெறும் வெறும் கருப்பு உருவமாக வருது எனக்கு முன்னாடி. மனசுக்குள்ள ஒரு இன்டியூஷன், நீ செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்னு வருது. இது என்னடா இது? அப்புறம் ஒரு ரெண்டு பேர் வருது மனசுக்குள்ள, ரெண்டு பேர் வந்து ரிப்பீட்டடாக வருது. பேரே சொல்றேன், ஏழு மலை சென்னம்மான்னு அப்படி பேரே வருது. குருஜி கிட்ட நான் கேட்கும் போது, கிளாஸ்ல கேட்கும் போது சொன்னாரு, உன் மனசுல என்ன படுதோ அதை தைரியமா கேள்வி எதிர்க்கிறவங்கிட்ட. முதல்ல நீ உன்னை சந்தேகப்படாத, உனக்கு என்ன தோணுதோ அதை வந்து ஆப்போசிட்ல இருக்கிறவங்க கேளு, தைரியமா கேளு, ஃபர்ஸ்ட் மனசுல வர்றது சொல்லு, அது பேர் தான் அருள்வாக்கு அப்படின்னாரு. சரி இதையும் கேட்டு தான் பார்த்துருவோமே டெஸ்ட்டு கிட்ட வந்தவங்க கிட்ட அமாவாசை அன்னைக்கு வந்துட்டாங்க, உங்களுக்கு யாராவது ஏழுமலை சென்னம்மாள் ஏதாவது தெரியுமா அப்படின்னு. இல்லை எனக்கு அப்படி யாரையும் தெரியாதே அப்படின்னாரு. சரி சரி அப்போ நம்ம துபாகுராட் நமக்கு சரியா வரல போகுது அப்படின்னு. சரி உங்களுக்கு யாராவது எதிரி இருக்காங்க, உங்க பேரெல்லாம் எழுதுங்கன்னா ஏழுமலை சென்னம்மான்னு எழுதுறாங்க ஃபர்ஸ்ட். என்னங்க இப்போ எதுவும் தெரியாதுன்னு? இல்லைங்க எனக்கு வா இது புரியல எனக்கு, நீங்கள் கேட்டீங்க எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு. சரி சரி ஏதோ ஒர்க் அவுட் ஆக போகுது. சரியா என்னையா பூ சம்மந்தமாக ஏதோ வருதே? ஆமாம் பூந்தோட்டம் பிரச்சனை, அதுலேருந்து தான் எங்களுக்கே பிரச்சனை அப்படின்னா. சூப்பர் நம்ம ஒர்க் அவுட் ஆகிட்டம் போட்டுருக்கு. எனக்கு தௌசண்ட் ஆயிரம் ஆயிரம் கோடிக்கணக்கான இது எனக்கே நம்பிக்கை வந்துருச்சு. சரி ரைட்டு ஓட்டிடுவோம்டா இன்னைக்கு பேய்ன்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்ககிட்ட சரி எத்தனை வருஷமா வே ஓட்டிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி பேய்னா, ஒரு பதினஞ்சு வருஷமா நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோங்க, பதினஞ்சு வருஷமா செஞ்சுட்டு இருக்கோம், லட்சக்கணக்கில் நான் காசு கொடுத்தேன், எனக்கு காசு கொடுக்கறதுக்கு கூட பணம் இல்லை, அதுதான் என் பிரச்சனை, நான் கற்றுக்கணும், எனக்கு அதான் முக்கியம் ஃபர்ஸ்ட்டு, ஃபீஸ் எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல் பேய் ஓட்டலான்னு சொல்லிட்டு எவ்வளோ நாளாக பார்த்துட்டீங்கன்னா பெரிய பெரிய சாமியாருங்க அவங்க எங்கள் ஏரியாவில் இருக்கிற பெரிய பெரிய சாமியார் லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து ஏமாந்தெல்லாம் அவங்க சொன்னாங்க. சரி வா அதெல்லாம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு புக்கை எடுத்து தரவாக படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் கொஞ்சம் ட்ரிக்ஸையும் கொஞ்சம் கற்று வச்சுருந்தேன், ஒரு சில ட்ரிக்ஸு. சரி பேய் ஓட்டுறதுன்னு போயிட்டு ஐயா சொன்ன மாதிரி அது வந்து இரண்டு எழுத்து மாறல நமச்சிவாய மந்திரம் போட்டு சக்கரெல்லாம் போட்டுட்டேன். அப்புறம் கொஞ்சம் மேஜிக் வேலையெல்லாம் பிட் பண்ணி வச்சுட்டு வெட்டி மடிக்கிறது சொல்லியிருந்தாரு, வேப்பனை கட்டி அடிக்கிறது சொல்லியிருந்தாரு, வேப்பெண்ணெய் கட்டி அடிக்கிறது அந்த மெத்தடெல்லாம் சொல்லியிருந்தாரு. எல்லா மெத்தடு அதில் என்னென்ன புக்கில் என்னென்ன மெத்தடு இருக்கோ எல்லா மெத்தடையும் ஒன்றா போட்டு நமக்கு தான் தெரியாது, அதனால் எல்லாத்தையும் செய்வோம். அப்புறமேட்டு கணேச யந்திரம் கணபதி யந்திரம் கட்டி பேய் போனோடனே கையில் கட்டணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போய் உட்காந்தா ஆடு ஆடுன்னு பார்த்தா எந்த பேயும் ஆடல அமாவாசை ராத்திரில. ஏதோ பகவதி பாட்டெல்லாம் படிக்கிறேன், ஒன்று என்ன பண்ணாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகல, பேய் சைலண்ட்டாக உட்காந்துது சக்கரத்துக்குள்ள. சரி அப்புறம் திரும்பவும் அவங்க பேரெல்லாம் எழுதி இதெல்லாம் கிழிங்க அப்படின்னோன்னா பயங்கரமாக ஆட ஆரம்பிச்சிச்சு. நமக்கு உள்ள கொஞ்சம் அல்லு தான் இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஃபர்ஸ்ட் டைம் அதெல்லாம் பார்க்குறோம், அமாவாசை வேற, அதிகமான எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, இருந்தாலும் மனசுல இருக்கிற தைரியத்தெல்லாம் குரு மேலே போட்டு அவர் ஒரு கொடுத்துருந்தார் இல்லைங்களா, நம்பிக்கையை மொத்தம் அந்த ரட்சை மேல மட்டும் வச்சுட்டேன். குரு குரு கொடுத்துருந்தார் இல்லைங்களா, ஒரு ரட்சை தாய்த்து மாதிரி ஒன்று கொடுத்துருந்தார் இல்லையா, அது மேலேயே அவர் கொடுத்துருந்தார் ஒரு மை, அது மேலேயே முழு நம்பிக்கை வச்சு பேய்க்கு நெத்தியில வச்சு மந்திரங்கள்லாம் பண்ணி அப்புறம் வேப்பலெல்லாம் கட்டி அடித்து அந்த கணேச மந்திரமும் கட்டி முடியெல்லாம் எடுத்து முட்டை சுற்றி விட்டு அப்புறமேட்டு அரியரி சக்கரம் அறிவிலி சக்கரம் அந்த இதுவும் பண்ணிட்டு எல்லா இதுவும் பண்ணிட்டு முடிச்சு அனுப்பிச்சு விட்டோம் சார். அனுப்பிச்சு விட்டு அவங்க வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிட்டு எங்கள் நிலத்துல வந்து ஒரு பாஞ்சு நாள் வேலை செஞ்சு கொடுத்துட்டு போனாங்க. நான் ஃபீஸ் எதுவும் வாங்கலை, நான் ஃபீஸ் எதுவும் வாங்கலை. ஏன்னா எனக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ஃபீஸ் கொடுத்தாங்க. அசிஸ்டன்ட் ஒருத்தன் கொடுத்தா அவனே ஐநூறுரூவா வாங்கி இது கம்மியாக வாங்கினா ஏன் பொண்டாட்டி திட்டு வாங்குறான். அசிஸ்டன்ட் கூட வந்தவன், ஏன்னா அம்மாவாசை மொத்தம் நைட் ஃபுல்லாக அவனுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கூட இருந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணதுனால அவனுக்கு ஒரு ஐநூறுரூவா, கோயிலுக்காருக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுத்து நான் சைலண்டாக தான் வந்தேன். திரும்பி அவங்களே வந்து எங்கள் வீட்டில் அந்த பதினஞ்சு வருஷமாக இருந்த பிரச்சனை எல்லாம் போயிடுச்சு, ரொம்ப நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது இது என் வாழ்வில் எனக்கு உண்மையாக கிடைச்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது இது இதன் மூலமாக நான் உங்ககிட்ட சொல்றது சொல்றது வர விஷயம் என்னன்னா, முயற்சியும் பயிற்சியும் கண்டிப்பா நம்மளை வந்து சக்சஸ்ஃபுல்லாக பண்ணும். அதை விட ரொம்ப முக்கியம் முழுசா நம்ம நம்பணும். எது செய்யறோமோ அதை வந்து முழு நம்பிக்கையோட நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு ஆஹ், எனக்கே ஃபர்ஸ்டெல்லாம் நான் ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸ் வரும். நம்ம சும்மா ஏதாவது பண்ணிட்டு இருக்கோமா, ஏதோ ஒன்று எழுதி வச்சுட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கோமா, ஏதோ பண்றோமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய டவுட்ஸ் வரும். இருந்தாலும் நம்ம இது வந்து அறிவுல வந்து உட்படுத்த முடியாது, உணர்வு பூர்வமாக தான் உணர முடியும்னு சொல்லிட்டு முழுசா முயற்சி எடுங்க, முழுசா பயிற்சி எடுங்க. பயிற்சியில நீங்க வந்து மிஸ் பண்ணீங்கன்னா அது நம்மளுடைய தப்பா தான் இருக்கும். அது மாந்திரிகத்தினுடைய தப்போ இல்ல குருஜியினுடைய தப்போ இல்லை, நம்ம சரியா பண்ணலன்றது மட்டும்தான் தப்பு. அதனால எதையுமே எடுத்தவங்க அவுத்தன்னு சொல்லிட்டு என்ன மாதிரி முட்டாள்தனமா முடிவு எடுக்காம தெளிவா சிந்திச்சு, அது அதர்வண வேதம் உண்மை. ஏன்னா எத்தனையோ யுகங்களை தாண்டி அது நம்ம கைக்கு வந்து சேர்ந்துருக்குது. அப்போ அது உண்மை. நம்ம அது மேல உண்மையான நம்பிக்கையை வச்சு செயல்படணும்னு கேட்டுட்டு வாய்ப்பளித்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நமது மூத்த சகோதரருக்கும் குருஜிக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.